தானெனை முன்படைத்தான், தானெனை முன்படைத்தான் அதறிந்து தன் பொன்னடிக்கே. நானெனப் பாடலன்றோ நாயினேனை பொருட்படுத்து வான் என்னை வந்தெதிர்கொள்ள மத்த யானை அருள் புரிந்தார். வான் என்னை வந்தெதிர்கொள்ள மத்த யானை அருள் புரிந்தார். ஊனுயிர் வேறு செய்தார், ஊன் உயிர் வேறு செய்தான் நொடித்தான் மலை உத்தமனே. நான் இந்த காணொளியை உங்களுக்கு படைக்கிறது என்னுடைய விருப்பம் இல்லை. ஏதோ ஒன்று பண்ண போனால் ஆங்கிலத்தில் அது பண்ண முடியல. ஆனால் இயற்கையை இதை பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாருங்க சுந்தரர். சுந்தரர் என்பவர் ஒரு சைவ நாயன்மார்களில் ஒருவர் என்பது அனைவருக்கும் தெரியும். அவர் வந்து வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டவர். முதல்ல கைலாசத்தில் இருந்தார். அங்கே இருந்து பெண்ணாசையினால் இங்கே உலகத்துக்கு வந்து அனுபவித்த பிறகு அவர் சிவபெருமான் மறுபடியும் கைலாசத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்காக ஒரு வெள்ளை யானையை அனுப்பினார். அது மேலே ஏறி போகிறாரு. அப்போ போகும்போது அதோட இந்த பாட்டு பாடுறாரு. அந்த பாட்டு தான் இப்போது இயற்கையாகவே வந்தது. அதனால தான் இந்த வீடியோவை உங்களுக்கு பண்ணுறேன். இதில் என்ன ரகசியம்னா, இந்த பாட்டு அவர் வெள்ளை யானையில் ஏறி மேலே போகிறாரு. அப்போ போகும்போது இந்த பாட்டை பாடுறாரு. அந்த பாட்டு எப்படி, அந்த பாட்டு நமக்கு எப்படி இங்கே கிடைச்சது அப்படின்னா, அது இறைவனுடைய அருளால் ஒரு திருக்கோயிலில் அந்த பாட்டு ஒரு ஏட்டு மூலமாக கிடைச்சது. அவர் அதுவும் ஒரு சிவனுடைய ஆணையினால் தான் ஏற்பட்டது. இந்த பாட்டில் என்ன ரகசியம் இருக்குன்னா, இது நாதம். நாதம்னா ஒலி, ஒரு தெய்வ ஒலி, சப்தம், தெய்வ சப்தம். அதில் இருந்து தான் எல்லாமே உருவாகுது. நாத பிந்து கலாதி நமோ நமோ அருணகிரி. இந்த நாதம்ன்றது எல்லாத்தையும் உண்டு பண்ணக்கூடியது அது சப்தம். சப்தம்ங்கிறது இதுக்கு வேறு பரிமாணம். இது அடிப்படையான சப்தம்ங்கிறது நாதம். இது நாதமாகவே இருக்கும் பாருங்க இப்போ பாட்டை. அதனால தான் இந்த பாட்டை என்னை அறியாமையே இதை போய் பண்ணு, இதை போய் பண்ணு அப்படின்னு சொல்லி ஒரு தர்ம சங்கடமான நிலைமையில தான் இதை பண்ணுறேன். நான் பண்ணணும்னு நான் விரும்பலை, இதை நானாக பண்ணலை. ஆனால் அதை அதை சொல்லும்போது, அந்த சொற்களை சொல்லும்போது எனக்கு ஒரு தெய்வ அனுபவம் கிடைக்குது. அது உங்களுக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கடவுள் இப்படி வச்சிருக்காரு. தான் என்னை முன் படைத்தான், தான் என்னை முன் படைத்தான், அதறிந்து தன் பொன்னடிக்கே. தான் என்னை முன் படைத்தான். பாருங்க, தான்ங்கிறது கடவுள் சிவனை குறிப்பிட்டு தான் சொல்கிறது. நான் சொன்னால் நம்மளை குறிக்கிறது. தான்னா அந்த தான்ங்கிறதுக்கு நிறைய அர்த்தம் சொல்லிக்கிட்டே போகலாம். அர்த்தங்கிறது ரொம்ப ஒரு கீழ் நிலைமை தான். அது அது ஒரு பெரிய உன்னதமான நிலைமை கிடையாது. மௌனம்தான் உண்மையான நிலைமை. ஆனால் அது தானுங்கிறது ஒரு தெய்வ தெய்வ ஒளி, ஓசை. தான் தானாங்கிறதுக்கே அவ்வளோ ரகசியம் இருக்குது. அந்த தமிழ்னு சொன்னீங்கன்னாலே அதில் தானாக தான் இருக்குது. அதே ஒரு மந்திரம். தமிழ் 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 தமிழ்னு சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா பதவி, பட்டம் எல்லாமே கிடைக்கும். தமிழில் பேசுகிறதே ஒரு பெரிய புண்ணியம்தான். அதனால தான் அந்த தமிழுக்கு அவ்வளவு இது இருக்குது. வேறு மந்திரமாகவே சொல்லிக்கிட்டே இருங்க. சும்மா நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம், நமக்கு என்ன ஒன்றுமே நடக்கலைன்னு நினைக்காதீங்க. தமிழ் தமிழ்னு சொல்லித்தான் என்னை முன் படைத்தான் அதறிந்து தன் பொன்னடிக்கே. பகவான் என்னை முன்னால் படைச்சாங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் அவன் பொன்னடிக்கு வரணுங்கிறேன். அதை அறிஞ்சு நான் பாட ஆரம்பிக்கிறேன். நான் நான் யார் பாடுகிறது? நான் ஒரு நாய். அப்படி நாயினேனை பொருட்படுத்தி. இப்போ பெரிய நாயன்மார்கள் எல்லாம் தன்னை நாயினே சொல்லுவாங்க. ஒரு கீழ்த்தரமான ஒரு பிராணி அப்படிங்கிறத, விலங்கு அப்படிங்கிறத தான் சொல்லுவாங்க.
ஏன்? ஆனால் நீ வந்து நான் வந்து இவ்வளோ அவ்வளோ கீழ்த்தரமான ஒரு விலங்காக இருந்தாலும் என்னை வந்து ஆதரிச்சே, அதுதான் முக்கியமான கருத்து. தானெனை முன்படைத்தான். இது சொல்லும்போது இது வெவ்வேறு மீனிங் வெவ்வேறு லெவலில் இருக்கும், அது வேறு. ஆனால் நீங்கள் பாராயணம் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அவ்வளவு நன்மைகள் அதில் ஏற்படும். பெரிய நன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாரும் வானத்துக்குள்ள இந்த வெள்ளை யானையில் ஏறி போகணும் அப்படிங்கிறது தான் இறைவனுடைய விருப்பம். எல்லாரையும் இங்கேருந்து இந்த பூமியிலேருந்து கூட்டிகிட்டு போயிடணும். கூட்டிகிட்டு போய் எங்கே கொண்டு போகணும்? கைலாசத்துக்கு கூப்பிட்டு போகணும். அதுக்காக தான் இந்த பாட்டை சொல்கிறேன். அப்போது நான் நாய் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நாயை என்ன பண்ணுறாரு? நீ பாட்டெல்லாம் பாட வேணாம், நீ இதில் ஏறி வா. ஒரு வெள்ளை யானை எழுது, வான் என்னை வந்தெதிர்கொள்ள. வானவர்கள்லாம் வந்து இவரை எதிர்கொண்டாங்களாம். அவர் போயிட்டே இருக்காரு, கைலாசத்துக்கு போயிட்டாரு. அப்போ எல்லா வானவர்களும் வந்து தேவர்கள்லாம் வந்து இவரை வரவேற்கிறாங்க. எப்படி வரவேற்கிறாங்க? வாப்பா, யார் இது? ஒரு இந்த மாதிரி வெள்ளை யானையிலேருந்து வர்றாரே, கைலாசத்துக்கு வர்றாரே. வான் என்னை வந்தெதிர்கொள்ள மத்த யானை அருள் புரிந்தான். இது ஒரு அவர் கொடுத்த ஒரு அருள், அருள் அவர் கொடுத்த ஒரு எனக்கு வெகுமானம். அவர் என்னை கூட்டிகிட்டு வர சொல்லி இந்த இதை அனுப்பிச்சிருக்காரு. நான் நான் போகிறேன். அப்போ போகும்போது அவருடைய முக்கியமான கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த உடலோட போக முடியாது, நாத்த உடலோட போக முடியாது. இது மல உடல், குற்றமுள்ள உடல். அதுக்கு அதை என்ன பண்ணுறாரு, இவரை மாற்றி ஒரு உடம்பை மாற்றி கொண்டு போடுறாரு. அதுக்காக தான் அந்த பாட்டு முக்கியமான பாட்டு. ஊன் உயிர் வேறு செய்தான் நொடித்தான் மலை உத்தமனே. இந்த ஊன் உயிர் வேறு செய்தான். அதை எப்படி எடுக்கிறதுனா வேறு விதமாக ஆக்கிறாரு. எப்படி வேறு விதமாக்குறாரு? ஒளி பொருந்தியதா, லைட் பாடின்னு சொல்லுவாங்க, ஜோதி உடம்பாக்கிறார். ஊன் உயிர் வேறு செய்தான் நொடித்தான் மலை உத்தமனே. இந்த பாட்டை ஏன் எல்லாரும் சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது அப்படியே இந்த பாட்டு சொல்லும்போதே கண்ணெல்லாம் சொக்கும், அப்படியே உங்களை ஒரு கைலாசத்துக்கே கூட்டிகிட்டு போயிடும். நீங்களே உங்கள் கண்ணை எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த பாட்டு பாடும்போது நீங்களே ஒரு வீடியோ கூட எடுத்துக்கிட்டு பாடலாம். அந்த வீடியோவும் மறுபடியும் பாருங்கள். அப்படி கண்ணு சொருகும். ஊன் உயிர் வேறு செய்தான் அப்படி பாட்டு சொல்லும்போது இந்த ஊன் உயிரெல்லாம் அதில் ஜோதியாக இருக்கிற மாதிரி நீங்கள் கொஞ்சம் கற்பனை பண்ணிங்கன்னா இந்த அனுபவம் கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். ஊன் உயிர் வேறு செய்தான் நொடித்தான் மலை உத்தமனே. நொடித்தான் மலைங்கிறது கைலாயம். அந்த கைலாயத்தில் உள்ள சிவபெருமான் என் உடம்பை முன்னுடம்பாக்கி ஜோதி உடம்பாக்கி இந்த இந்த வெள்ளை யானையின் மேல் ஏற்றி கைலாயத்துக்கு அழைத்து கொண்டு சென்றார். ஏன் இந்த பாட்டு முக்கியம்? இந்த பேர் எல்லோருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அந்த பாட்டை இந்த பூலோகத்துக்கு அனுப்பி அதை கிடைக்க செய்து நமக்கெல்லாம் கிடைக்கிறபடியாக செய்து அதை நம்ம பாடி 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 ஆடி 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 பாடி பாடி அனுபவித்து அனுபவித்து தானெனை முன்படைத்தான் அதறிந்து தன் பொன்னடிக்கே நானென பாடல் அந்தோ நாயினேனை பொருட்படுத்து வான் என்னை வந்தெதிர்கொள்ள மத்த யானை அருள் புரிந்தான். ஊன் உயிர் வேறு செய்தான் நொடித்தான் மலை உத்தமனே. ஊன் உயிர் வேறு செய்தான் நொடித்தான் மலை உத்தமனே. திருச்சிற்றம்பலம்.